அன்பானவர்களே, இந்த லெந்து நாட்களில் சிந்திக்க ஒரு சிறுகதை, வெட்டப்பட்ட சிலுவை என்ற தலைப்பிலே. ஒரு பக்தனின் தோளிலே நீளமான ஒரு சிலுவை ஒன்று சுமத்தப்பட்டது. அந்த சிலுவையை தூக்கி கொண்டு அவர் ஒரு மத்தியான வேளையிலே சுட்டெரிக்கப்படும் வெயிலிலே நடந்து போய்க் கொண்டிருந்தார். அங்கு ஒரு பசுமையான மரம் இருந்தது. ஆகவே காற்றோட்டமாக சட்டே படுத்து தூங்கி இளைப்பாற தன்னுடைய சிலுவை அந்த மரத்திலே சாய்த்து வைத்தார். தூங்கி எழுந்தபோது அங்கே ஒரு மரம் வெட்டியை பார்த்தார். அவனிடம், மரம் வெட்டியே, இந்த சிலுவை மிகவும் நீளமாக இருக்கிறது, தூக்க கடினமாக இருக்கிறது, சட்டே செதுக்கி சின்னதாக தருவாயா என்று கேட்டார். ஆகவே மரம் வெட்டி முதலில் சிலுவை நீளத்தை கொஞ்சமாக வெட்டி சுருக்கினான். போதுமா என்று கேட்டான். அதற்கு பக்தன், இன்னும் கொஞ்சம் குறைத்துக்கொள் என்று சொல்ல சொல்ல பாதிக்கு மேல் குறைத்து விட்டான். சரி, இனிமேல் எளிதாக தூக்கி கொண்டு நடந்து விடுவேன் என்று நினைத்தான். இது பாரமாயிருக்காதே என்று சந்தோஷப்பட்டான். நடந்து நடந்து கடைசியிலே பரலோக கரையை சேர்ந்து விட்டான். அதற்கு முன்பாக ஒரு ஆழமான காட்டாறு ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொருவரும் தங்கள் சுமந்து கொண்டு வந்த சிலுவையை அங்கே பாலமாக இறக்கி வைத்து பரலோக கரையை சேர்ந்தார்கள். இவன் தன்னுடைய சிலுவையை அப்படி மறுகரைக்கு போகும்படியாக சேரும்படியாக பாலமாக வைத்தார். அது சிறிதாக்கப்பட்டதுதான் அவனால் அதை கடக்க முடியவில்லை. அந்த சிலுவையினாலே மறுகரையை எட்ட முடியவில்லை. அவரால் பரலோகத்துக்கு செல்ல முடியவில்லை. அன்பானவர்களே, எங்களுடைய சிலுவை கூட சுருக்கப்பட்டு செதுக்கப்பட்டு நன்றாயிருக்கக்கூடும், அழகாயிருக்கக்கூடும் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் அதே போல சுகபோகமான வாழ்க்கையை விரும்பி பாடுகள் எல்லாமே உதறிவிடுவோமானால் எங்களால் பரலோகத்துக்கு செல்ல முடியாமல் போய்விடும். அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் செழுமை என்ற உபதேசத்திலே மிகப்படுத்தப்பட்ட கிருபையிலே மூழ்கி போனவர்களை தவிர பாடுகளின் வழியாக பரலோகத்தை சென்று வேண்டும் என்பதை இன்று மறந்து கிறிஸ்தவர்களாகி அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்தே விட்டார்கள். அன்பானவர்களே, பாரமான சிலுவையை சுமக்க வேண்டியது எங்களுடைய மேல் சுமத்தப்பட்ட பாரம். அதை சுமந்து பாடுகளை சகித்து கொண்டு நம்முடைய அருமை ஆண்டவருக்காக எங்களுடைய கிறிஸ்திய ஜீவியத்தின் இந்த கடினமான பாதையை கடந்து செல்வோம். வருங்காலம் எங்களுக்கு ஜெயமாக இருக்கும். கர்த்தர் தாம் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.